எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real agriculture life சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாங்க, விளம்பரங்களை நம்ம நம்பக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பேச போகிறேன். சரி, இதை நம்ம ஒரு கதை வடிவில் பார்ப்போம். ஒரு ஒரு மாணவன் இருந்தான். பார்த்தீங்க அப்படின்னா அவன் வந்து மிகப்பெரிய ஒரு விளையாட்டில் வந்து அதிக அளவில் போற்றக்கூடியவன் வச்சுக்கலாம்னு வைங்களேன். ஒரு குறிப்பிட்ட விளையாட்டு பிரிவில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அவனை வந்து வெளியேற்றிட்டால், அவுட் எடுத்து வெளியேற்றிட்டால் அந்த டீமை ஈஸியாக தோற்கடிக்க முடியும் அப்படின்னு எதிரணிகள் நினச்சிட்ருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விளையாட்டு வீரன் நினச்சிக்கோங்களேன். ஒரு குறிப்பிட்ட விளையாட்டு நம்ம எதை வேணால் எடுத்துக்கலாம், வாலிபால், ஃபுட்பால். சரி, நம்ம கொக்கோ எடுத்துக்கோங்களேன். கொக்கோ அப்படிங்கிற ஒரு விளையாட்டில் வந்து அந்த மாணவனை அவுட் எடுத்துட்டால் அந்த டீமை ஈஸியாக வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது வந்து எதிரணியினுடைய ஒரு கருத்து. அது வந்து ரொம்ப காலமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் ஒரு ஆறாம் வகுப்புலேருந்து விளையாண்டுருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆறாம் வகுப்புலேருந்து ஒரு பத்தாம் வகுப்பு வரைக்கும் கொக்கோ விளையாண்டுட்ருக்கான். அது வரைக்கும் அந்த டீமில் அவன் மிகவும் ஒரு முக்கியமான விளையாட்டு வீரனில் அவனும் ஒருத்தன். எதிரணியினர் பார்த்து பயப்படக்கூடிய ஒரு வீரன் வச்சுக்கோங்களேன். பதினொன்றாம் வகுப்பு போகும்போது அங்கே வந்து ஆள் இல்லை, அதாவது டீம் கலைஞ்சிருச்சு, எல்லாம் வேறு வேறு பள்ளிக்கு போயிட்டாங்க. அங்கே டீம் சேர்த்துற அளவுக்கு ஆட்கள் கிடையாது. அதனால் வந்து டீம் கிடையாது. அதனால் அந்த மாணவன் வந்து சரி வேறு ஏதாச்சும் ஒரு துறைக்கு போகலாம், போய் விளையாடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வர்றான். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவன் தேர்ந்தெடுக்கிறது வந்து செஸ், சதுரங்கம் விளையாட்டு. இந்த சதுரங்க விளையாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயினாக போகிறது அவன் ஜெயிக்கணும் அப்படிங்கிறக்காக போகலை, அந்த அன்றைக்கி ஒரு நாள் கிளாஸை கட்டடிக்கணும் அப்படிங்கிறக்காக போகிறான். முன்ன பின்ன அவனுக்கு சதுரங்க விளையாடு விள விளையாண்டது கிடையாது. முதல் முதல்ல அப்போ தான் போட்டிக்கு போகிறான். ஓரளவுக்கு பேசிக்கான விஷயங்கள் மட்டும் தெரியும். ராணி எங்கே போகும், ராஜா எங்கே போகும், யானை எங்கே போகும், குதிரை எங்கே போகும், சிப்பாய் எங்கே போகும், சின்ன சின்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மட்டும் தெரியும், அவ்வளோதான். போய் போட்டி நடக்கிற இடத்துக்கு போயிட்டான். அங்கே போய் உட்காந்து போட்டி நடக்க ஆரம்பிக்குது. எதிரணியில் இருக்கக்கூடிய யாருன்னு எனக்கு தெரியாது, அவனுக்கு தெரியாது. போட்டி ஆரம்பமாயிருச்சு. போட்டி ஆரம்பமான அடுத்த இருபதாவது நொடியில் இந்த விளையாட்டுத்துறையில் ரொம்ப காலமாக ஜாம்பவானாக இருந்துகிட்டு இருந்தவன் தோற்று போயிடறான். அந்த தோற்றவன் யார் இல்லை, நான் தான். நமக்கு வந்து செஸ்ஸு அப்போ தான் புதுசு. அடுத்து இருபதாவது நொடியில் தோற்று போயிட்டேன்.
எதிரணி பார்க்குறான், அவனும் சிரிக்கிறான். சரி அவன்கிட்ட என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு யோசிச்சு நமக்கு வேறு மானக்கேடாக போயிடும். இருபது நொடியில் தோற்றுட்டு வெளியே எழுந்திரிச்சா அவ்வளோதான், நம்மளை க நம்ம வாழ்க்கையிலே வந்து இந்த அளவுக்கு மானங்கெட்டு தோற்றது கிடையாது அப்படின்ட்டு இருக்கும்போது பக்கத்தில் பார்த்தா நம்மளோட எதிரணி எல்லாம் இருக்கக்கூடியவர் அங்கே செஸ் விளையாண்டுருந்தார். அப்புறம் அவன்கிட்ட போய், டேய் மச்சான் இது மாதிரி போயிடுச்சு, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படி இப்படின்னு உட்காந்துருக்குற, அதுக்கப்புறம் நானே தோற்று போயிடுறேன்டா அப்படின்னு சொல்லி அவன் வந்து பக்கத்தில் இருக்கிறவன்ட்ட பேசி அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் சும்மாவே மேட்ச் ஆடுற மாதிரி ஆடிட்டு அதுக்கப்புறம் தோற்று போன மாதிரி காமிச்சு அதுக்கப்புறம் வெளியே வந்தது. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னாங்க, ஒரு துறையில் வந்து ஜாம்பவானாக இருக்கிறவன் வந்து எல்லா துறையிலையும் ஜாம்பவானாக இருக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாதுங்க. அங்கே புதுசாக நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம வந்து கற்றுக்குட்டி. ஏன்னா நமக்கு அந்த துறையை தவிர்த்து வேறு எதுவுமே தெரியாது. நான் இது எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னாங்க, இப்போது ஒரு குறிப்பிட்ட சினிமா நடிகர்களை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஏர்செல்லுக்கு ஏர்செல்லுக்கு விளம்பரம் பண்ணவராகட்டும், ஸ்லைஸுக்கு விளம்பரம் பண்ணவங்களாகட்டும், நமக்கு தெரிஞ்ச ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு இதுக்கெல்லாம் வந்து விளம்பரம் பண்ணவங்களாகட்டும், அவங்கெல்லாம் வந்து ஒரு அந்தந்த துறையில் வந்து மிகப்பெரிய அளவில் புகழும் பேரும் அடைஞ்சவங்க. அவங்க வாழ்நாள் ஃபுல்லாகவே அந்த துறைக்காகவே அர்ப்பணிச்சிருப்பாங்க. ஒரு நடிகராகட்டும், அவருக்கு காலையில் எந்திரிச்சோடனே ஷூட்டிங் போகணும், என்ன கதாபாத்திரம், எப்படி நடிக்கணும் அப்படிங்கிற மட்டும்தான் அவங்க ம மைண்ட் செட்டில் இருக்குமோ இல்லையோ, உலகத்தில் இருக்கிற நிறையா பிரச்சனைகளை பற்றி அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு குறைவு, தெரிஞ்சுக்கிறதுக்குண்டான நேரமும் குறைவு. அதே மாதிரி ஒரு விளையாட்டு வீரர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாவே அவருக்கு வந்து பல மணி நேரம் பயிற்சி பண்ணிகிட்டே இருந்தால் தான் போட்டி நடக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து வெற்றி பெற முடியும். அவங்களும் போய் வெளியே இருக்கிறவங்கெல்லாம் எதுவும் தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு எடுத்துக்காட்டுக்குன்னா நம்ம Boost is a secret of my எனர்ஜின்னு சொன்னவராகட்டும், அவர் காலத்தில் பூஸ்ட் கம்பெனி இருந்தானே தெரியாது, இல்லை அவர் பூஸ்ட் வாங்கி குடிக்கிற அளவுக்கு அவர்கிட்ட காசு இருந்தான்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கி அவர் வந்து விளம்பரம் பண்ணுறாரு. அவர் விளம்பரம் பண்ணால் நம்ம நம்புகிறோம். பூஸ்ட்டு தான் வந்து குடிச்சங்காட்டி தான் அவர் அவ்வளோ பெரிய போட்டி போட்டியில் மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சார் அப்படின்னு உலகத்தின் காட் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்னு கூட சொல்கிறோம். ஆனால் அவர் வாழ்நாள் அவருக்கு எத்தனை தடவை பூஸ்ட் குடிச்சிருப்பாருன்னு தெரியாது. அதே மாதிரி ஏர்செல் கம்பெனியை பார்த்திங்கனாலும் அப்படி தான். நம்ம ஒரு நடிகரை வச்சு தான் ஒரு நிறுவனத்தை முடிவு பண்ணுறோம். ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த நிறுவனத்தை பற்றி எதுவுமே தெரிய போகிறதில்ல, ஒன்றும் தெரிய போகிறதில்ல. ஆனால் நாம் நம்புகிறோம், அவங்க சொல்லிட்டாங்கன்னா நம்புகிறோம், கண் மூடிட்டு நம்புகிறோம். அந்த மாதிரி நம்பிக்கை கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எதாக இருந்தாலும் அது ஒரு பொருள், அவ்வளோதான். அந்த பொருளுக்கு நான் வேல்யூ இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அப்படி வந்து ஆற்றல் மிகுந்த ஊட்டபானமாக இருந்திருந்தால் இந்நேரம் கொரோனா அப்படிங்கிற வியாதியே வந்திருக்காது. அதுக்கப்புறமா எல்லாம் குறைச்சிட்டாங்க, விளம்பரங்கள்லாம் பெருசாக இல்லை. இல்லை நான் தான் பார்க்குறது இல்லையான்னு தெரியல.
அதனால் ஒரு துறையில் ஜாம்பவானாக இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த துறையை பற்றி மட்டும் தான் தெரியுங்க, மற்ற எதுவுமே தெரியாது. அதனால் நம்ம ஒரு விளம்பரம் வருது அப்படின்னா அதை நான் நம்பி நம்ம ஏமாற வேணாம். எதாக இருந்தாலும் நம்மளாக வந்து சுயமாக அனுபவித்து கற்றுக்கணும். இல்லை யாராச்சும் அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்ககிட்ட கேட்டு கற்றுக்கணும். நன்றி, வணக்கம்.